Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் 21. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஹீரோயினியும் பனிப்பெண்ணும் சேர்ந்துக்கிட்டு ஹெங்கியுக்கு பாடம் சொல்லி கொடுப்பாங்க. பெரிய மருமகளா சின்ன மருமகளா அப்படின்றத பார்க்கறதுக்காகவே போட்டி நடந்துட்டுருக்கும். அந்த வகையில் ஃபஸ்ட்டாக நம்ம ஹீரோயினி ஹெங்கியுக்கு பாடம் சொல்லிட்டு இருக்கும் போது, நீ மட்டும் நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக சொல்லிட்டேனா உனக்கு ரிவார்ட் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்ற பொருளை பக்கத்தில் வச்சு பிளாக்மெயில் பண்ணுற விதமாக நம்ம ஹெங்கிக்கு சொல்ல, ஹெங்கியும் நம்மளோட ஹீரோயினி என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அதெல்லாம் கிளிப்பில் ஒப்பிக்கிற மாதிரி கரெக்டாக சொல்லி முடிச்சிருவா. வாவ், இவ சூப்பராக சொல்லிட்டா, என்ன பார்த்துட்டு இருக்க, இதுக்கு நம்ம ரிவார்டு கொடுத்தே ஆகணும்ல, அது கொடு அப்படின்னு சொன்னோன்னே அது ஏதோ தங்கமோ உயரமோ இல்லை, திங்கிற பொருள் தான், இந்த பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கெட்டு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கா? அங்கே பாருயா என்ன நடக்குது, என்னை விட அவ கவுத்துருவா போல. அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, நம்ம பக்கம்தான் ஓட்டு அதிகமாக விழும். எங்கள் அம்மாவோட ஓட்டெல்லாம் நமக்கு தான் விழும். இவளுக்கு சப்போர்ட் பண்ணுறவன் என் தம்பி மட்டும்தான். அனி அனி இங்கே என்ன பண்ணுறீங்க? சீக்கிரம் வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். இரு, நீ எங்கேயோ பார்த்துக்க. இப்போ சொல்லு, என்ன முக்கியமான விஷயம்? முதல்ல உட்காருங்க சொல்கிறேன். அப்படி என்ன முக்கியமான விஷயம்? ஈச்சனை பற்றி தானே? அது எப்படி தெரியும் நான் ஈச்சனை பற்றி தான் பேச வரேன்னுட்டு? அதுதான் தெரிஞ்ச கதையாச்சே, நீ எப்போ பார்த்தாலும் அவனை பற்றி மட்டும்தானே பேசுவ, அதனால தான் கரெக்டாக சொன்னேன். ஐயா அதை பற்றி இல்லை, எனக்கு இப்போ டவுட்டெல்லாம் ஜியாங் மேலே தான். அவன் பண்ணுறது எதுவும் எனக்கு சரியாகவே படலை அண்ணி. ஐயோ கண்டுபிடிச்சிட்டாளா இவங்க வானவில் காதல? நீ என்ன சொல்கிற புரியல அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்க, அன்னைக்கு நைட்டு ஈச்சனை நான் கிஸ் பண்ணிட்டேன். என்னது, ஈச்சனை கிஸ் பண்ணிட்டியா? இது எப்போ நடந்தது? அது ஒரு ஃப்ளோவில் நடந்தது. நான் இப்போ ஜியாங்கை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஈச்சனுக்கு ஜியாங்னா அவ்வளோ பிடிச்சிருக்கு, எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்குது. ஏன் ஜியாங்கை நீ லவ் பண்ணுறியா என்ன? நீ எப்போ அவனை கிஸ் பண்ண? நான் என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் கிஸ் பண்ணதுலேயே குறியா இருக்கிறீங்க. நான் சொல்ல வர விஷயமே கேட்க மாட்டேன் நீ. சரி சொல்லு. ஈச்சனுக்கு அதை விடுங்க நீ. முதல்ல ஜியாங் மேலே எனக்கு டவுட்டாக இருக்குது, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. சரி அப்போ நான் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லு. ஜியாங் உன்னை சுற்றி இருக்கும் போது உனக்கு லவ் ஃபீல் ஏதாவது வந்திருக்கா சொல்லு. சீச்சி, அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் வந்ததில்லை. சரி, அவன் உன்கிட்ட சிஸ்டர் ரேஞ்சுக்கு என்னைக்காவது நடந்திருக்கானா? சேச்சி, அந்த நாய் அப்படியெல்லாம் என்கிட்ட நடந்துட்டதில்ல. சரி, அப்படி இல்லைன்னா உன்னை சாஃப்ட் கார்னரில் ஏதாவது பேசியிருக்கானா, பழகியிருக்கானா? அவனை நான் புரட்டி தான் எடுத்திருக்கேன். அப்படின்னா ஜியாங்க்கு இவன் மேலே காதல் இல்லை, உனக்காச்சும் இருக்கா? எனக்கா? அவனா எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆகாது. நான் அவனை அவ்வளோ வெறுக்கிறேன், எனக்கு அவனை சுத்தமாக பிடிக்காது. அவன் மட்டும் என் கையில் மாட்டினா சரி, ஒரு வேளை ஃப்யூச்சரில் உனக்கு அவன் மேலே காதல் வந்தா?
என்ன நீ சொல்கிறீங்க? வந்தா நீ என்ன பண்ணுவ? கண்டிப்பாக அவனை நான் லைக் பண்ணவே மாட்டேன். எனக்குன்னா அவன் பிடிக்காது. நீங்கள் என்னென்னவோ பேசி என் மனசை மாற்ற பார்க்குறீங்க. உன்கிட்ட உட்காந்து எனக்கு தான் பைத்தியம் பிடிக்குது. நான் எங்கே கிட்ட போகிறேன், நீ இதை பற்றியே யோசிச்சுட்டு உக்காந்துரு. ஓ, இவ இங்கே தான் இருக்காளா? எங்கேயோ பற்றி இவளுக்கு தான் நல்ல தகவல் தெரியும். பெரிய நீயா? நீங்கள் என்ன இங்கே? உனக்கு பிடிக்குமேன்னு இதெல்லாம் கொண்டு வந்தேன். எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எடுத்துகிட்டு போயிடுங்க. போ. அப்படியா? இதெல்லாம் வேண்டானா இதுக்கு அடியில் இருக்கிறது உனக்கு ரொம்ப தேவைப்படும். இதில் நிறைய புக்கு இருக்குது. இந்த புக்கு எல்லாமே ஒருத்தரை பற்றி தான் சொல்லுது. ஈச்சன். ஈச்சனா? ஈச்சனை பற்றி யார் புக் எழுதுனா? இங்கே பாரு, அவன் என்ன செய்வான் எங்கே போவான்றதெல்லாம் டீட்டெயிலாக எவனோ எழுதியிருக்கான். ஐயோ, இந்த புக்கு உனக்கு கண்டிப்பாக தேவையில்ல. அந்த ஆத்தர் யாருன்னு தெரிஞ்சு அவனை பொழக்கணும்னு நினைக்கிறல, அவன் அட்ரஸ் கூட எனக்கு தெரியும். அட்ரஸ் இங்கே அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருவனா என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்க மாட்டாங்க. உன்னால எனக்கு ஒரு காரியம் நடக்கணும். எங்களுக்கு அவள் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறான்னு உனக்கு தெரியல, எனக்கு சொல்லு. சொன்னாதான் நான் தருவேன், இல்லைன்னா நான் இதை கொடுக்க மாட்டேன். என்ன சொல்கிற? டீல் ஓகேனா கொடுக்குறேன், இல்லைனா இது கழிச்சு நான் குப்பையில் போட்டுடுறேன். ஷோ, பிளாக்மெயில் பண்ணுறாளே. சரி சொல்கிறேன். நம்ம இது கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணுமா லேடி? கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அவளை விட நான் நல்லா பேர் வாங்கணும்னா கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் தான் கண்டிப்பாக இந்த போட்டியில் ஜெயிப்பீங்க. நான் எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு பணிப்பெண் ஓடிடுவா. எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினி உள்ளே வருவாங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இவங்களுக்கு இவ்வளோ ஸ்கில் இருக்கா? இவங்க தாத்தா ராயல் செஃப்பாக இருந்தவங்க லேடி. எழுவெடுத்தவள, இதை ஏன் முன்னாடி சொல்ல? சரி வா, நம்மளும் ஒரு பக்கம் எங்கேக்கு ஏதாவது தயார் பண்ணலாம். எங்கேக்கும் இல்லை, பெரியம்மாக்கு. சரி வா, ரெடியா? ரெடி. நீயா நானான்னு பாத்துரு. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சமைச்ச அனுபவம் இருக்கா? என்ன பெருசாக சமைக்கிறது? கத்தி இருக்கு, கட்டை இருக்கு, காய்கறியெல்லாம் குவிஞ்சு கிடக்கு. எதை நறுக்கணும்னு சொல்லு, வெட்டி தள்ளிடுறேன். ஐயோ, இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதோ. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி அகோரமாக சமைச்சிட்டு இருப்பாங்க, நம்மளோட பெரிய அக்கா சூப்பராக சமைச்சிட்டு இருப்பாங்க. ஐயோ, இப்படியெல்லாம் நறுக்கக்கூடாது. ஐயோ என்னது இது, ஐயோ மேலே பட போகுது அப்படின்ற மாதிரி ரெண்டு பக்கம் ஒன்று நல்லாவும் ஒன்று சொதப்பியும் போயிட்டுருக்கும். ஐயோ செம்ம சூப்பராக வந்திருக்கு லேடி. ஐயோ என்ன தங்கச்சி ரொம்ப நேரமாக எதையோ ஒன்று செஞ்சிட்ருக்க, முட்டைக்கோஸ் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. உனக்காக வெயிட் பண்ணணும்னு எனக்கு ஆசை தான், ஆனாலும் எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் சமையல் முடிச்சிட்டேன், நான் வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மருமக கிளம்பிடுவாங்க. இது நமக்கு பெருத்த அவமானம். பேசாம நான் சீக்கிரட்டாக யாருக்கும் தெரியாமல் ஹோட்டல்லேருந்து ஃபுட்டெல்லாம் வர வச்சிருவா. மாஸ்டர் நீங்கள் விசாரிக்க சொன்னதை நான் விசாரிச்சுட்டேன். அந்த டைமில் மக்களுக்கு நிதியாக ஒதுக்குற பணம் மக்களுக்கு போய் சேரவே இல்லை. இந்த கேஸை இறந்து போன பெரிய அண்ணன் தானே விசாரிச்சுட்டு இருந்தாரு. ஆமாம், கண்டிப்பாக என் அண்ணனுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. அந்த டைமில் வாங்கின நிதியை மக்களுக்கும் யூஸ் பண்ணல, அந்த நிதியை திருப்பியும் கொடுக்கல. அப்போனா பல வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் இந்த கேஸை பார்த்துருக்கான்.
அதை தானே அவர் சொல்லிட்டு இருக்காரு. இவனுங்க காசை ஆட்டை போடுறதுக்கு ஏதோ தில்லுமுல்லு பண்ணியிருக்கானுங்க. அது எப்படியாச்சும் நம்ம வெளியில் கொண்டு வந்தே ஆகணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை விசாரிக்க போய் தான் அந்த ஜாங் செத்து போயிட்டா. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை யோஷிட்டாயை தான் கொண்டு போகணும் அப்படின்னு ஆழமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க. யோஷிட்டாய் லெட்டர் அமைச்சிருக்காரா? ஆமாம். சங்கையும் இந்த விஷயத்தில் துப்பு துலக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் உண்மையை தேட ஆரம்பிச்சிட்டான். அப்படின்னா உண்மை வெளியில் வந்து தானே ஆகணும். அதுக்காக தானே எல்லாரும் வெயிட் பண்ணுறோம். ஆமாம், அதுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணுறோம். ஆனால் அந்த உண்மையை யார் வெளியில் கொண்டு வர்றதுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இந்த டேலண்ட் டெம்பிளோட கௌரவமும் கூட. இதில் ரெண்டு பக்கம் இருக்குது, ஒன்று சங்கையோ, ஒன்று யூஷிட்டாய். இதில் யார் உண்மையை வெளில கொண்டு வராங்கன்றது தான் இருக்குது. ஆனால் யூஷிட்டாய் சங்கையோக்கு ஏதோ கிஃப்ட்டு கொடுக்க சொன்னாருன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல? ஆமாம், நானுமே சங்கையாவுக்கு ஒன்று கொடுக்கணும். அது யார் மூலமாக கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தெரியும். கூப்பிட்டிங்களா மாஸ்டர்? இந்தா, இது சாங்கோட டிஸ்மிஸ் லெட்டர். சங்கையோட்டு நான் கொடுத்தேன்னு கொடுத்துரு. சரிங்க மாஸ்டர். ஒரு நிமிஷம், நானும் அவனுக்கு ஒரு பொருள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதையும் கொண்டு போய் கொடுத்துரு. எழுந்திரிச்சு போய் ஒரு புக்கை எடுக்க ட்ரை பண்ணுவார். அந்த நேரத்தில் அவர் பாதியை எரிச்சு போட்ட ஒரு பேப்பர் அங்கே இருக்கும். அதில் என்ன எழுதியிருக்குன்றத நம்மளோட லேடி பார்த்துட்ருக்கிறத அவருமே நோட் பண்ணிடுவார். இந்த புக்கை தான் நான் அவர்கிட்ட கொடுக்கணும்னு நினச்சேன். அவங்கள அமுச்சு விட்டுருவார். இதுக்கப்புறம் இந்த பேப்பர் எனக்கு தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு அந்த மெழுகில் எரிச்சு இன்னுமே அதை பஸ்பமாக்கிடுவார். நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன், இதுக்கப்புறம் உன்னோட டர்ன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருப்பாரு. ஒரு பக்கம் நீயா நானான்னு பார்த்துக்கலான்னு நினைக்கிற ரெண்டு மருமகளும் சமைச்சு அவங்க மாமியாரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக செய்வாங்க. அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணாதானே ஹெங்கியூ கிடைப்பா. ஹெங்கியூ கிடைச்ச சந்தோஷத்தில் நம்ம இந்த பார்ட்டியை கொண்டாட போகிறோம். இப்போ யாரோட டிஷ்ஷை முன்னாடி பார்க்கலாம்? அத்தை, என்னோட டிஷ்ஷை தான் நீங்கள் முன்னாடி டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மருமகளும் இன்னைக்கு இருக்குடி உனக்கு அப்படின்ற மாதிரி ஹீரோயினியும் அதையும் பார்க்கத்தான் நான் போகிறேன், யார் இம்ப்ரெஸ் பண்ண போகிறாங்கன்னு. கண்டிப்பாக அதில் ரூஃபை அண்டி தான் ஜெயிப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதும்? அத்தை, என்னோட டிஷ்ஷை நீங்கள் முதல்ல டேஸ்ட் பண்ணணும். ஹே, உன்னோட டிஷ்ஷா? நான் எதுக்கு இருக்கிறேன்? முதல்ல என்னோட டிஷ்ஷை தான் அத்தை டேஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்காக ராயல் கேபேஜ் செஞ்சுருக்கேன். என்னது இது? 2 3 அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் ஐட்டமாக அடுக்கி இருப்பாங்க. ஐயோ, இதெல்லாம் பார்க்கும்போது நாக்கில் எச்சி ஊறுதே. எனக்கும் தான். இதெல்லாம் நீ எப்போவோ செஞ்சது, நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். கையை வச்ச வெட்டிடுவோம் அவனே. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை உனக்கு. Sorry mother. கொஞ்சமாச்சு பணக்கார வீட்டு பையன் மாதிரி நடந்துக்க. அதுக்கப்புறம் அந்த சூப்பை வாங்கி குடிச்சு பார்ப்பாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. அத்தை நான் செஞ்சு கொடுத்தது கூட ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சமைச்ச எல்லா டிஷ்ஷுமே வெஜிடபிள் பேஸ் பண்ணியே இருக்கும். இதுதான் வெஜிடபிள் டம்ப்ளிங். என்ன இவ கிச்சன்லேருந்து இலை தலையெல்லாம் சுட்டுட்டு வந்துட்டாளா? இதை போய் சாப்பிட்றதுன்றா? அத்தை, இது நியூ டிஷ்ஷு, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவா? இதை தின்னா பசி எங்கே தீரும், பசி எடுக்கும். இது பாருங்க அத்தை, இது ஃபிஷ் டம்ப்ளிங். இது என்னது?
எனக்கு ஒன்றும் புரியல. இதை இந்த சாஸில் தொட்டு சாப்பிடணும். ஏன் இதெல்லாம் யாருன்னா பச்சையாக திம்பாங்களா? அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணி சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். நீ வாயை மூடு. அப்புறம் இது ஃப்ரூட் சாலட், இதெல்லாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதையா நீங்கள் பேசாதீங்க, எப்போ பார்த்தாலும் குறுக்க பேசிகிட்டே இருக்கீங்க. நீங்கள் காமிச்சப்போ நான் வாயை விட்டேனா? இப்போ நான் காமிக்கும் போது நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஷெஃப்னு நினைப்பா? ஆமாம், எங்கள் தாத்தா ராயல் செஃப்பாக இருந்தவர். எங்கள் தாத்தா யாருன்னு தெரியுமா? ஆ, என் தாத்தா யாருன்னு தெரியுமா? ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சவுண்டு விட்டுட்டு இருப்பாங்க. ஏன் நிறுத்துங்கடி, இப்போ எதுக்கு சண்டை போடுறீங்க? ஆமாம், உங்களுக்கு பசியாக இருக்குல்ல, நீங்கள் இவ்வளோ நம்பலனாலும் என்ன நம்புறீங்களே, நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சாப்பிடுவாரு. நல்லா இருக்குல்ல அம்மா, இது உண்மையிலுமே நல்லா இருக்கு. நீங்கள் முதல்ல இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வேணா சொல்லுங்கள். இருக்கோச்சு கதை, ஜஸ்ட்டு டேஸ்ட் தான் பார்க்குறேன். இது பார்க்கும் போதே எனக்கு நல்லா இருக்குன்னு தோணலை. எப்படி இருக்கு அத்தை? ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. அந்த டேஸ்ட் மாமியாருக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடும். பார்த்தீங்களா, நம்ம ஜெயிச்சிட்டோம். இப்போ பார்த்தியா யார் ஜெயிச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பார்ப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன்.